அம்மா, இந்த A A I notification இருக்கு பாத்தியா? ஜூனியர் எக்ஸிகியூட்டிவ் போஸ்டுக்கானது. இத பத்தி கொஞ்சம் டீடைலா பேசலாம்னு நினைச்சேன்.
ஆமா டீச்சர், பார்த்தேன். ரொம்ப டீட்டெயிலா இருக்கு. முக்கியமா கேட் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று, இருபத்து நான்கு, இருபத்தைந்து எக்ஸாம் வச்சு எடுக்கறாங்கல்ல, அதுதான் இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு.
ஆமா, அவங்க A A I ஒரு Government of India public sector என்டர்பிரைஸ்னு சொல்லிருக்காங்க. ஆக்ட் ஆஃப் பார்லிமெண்ட் படி அமைக்கப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு தடவை மினி ரத்னா கேட்டகரி மைனஸ் ஒன்று ஸ்டேட்டஸ் கூட கொடுத்திருக்காங்க.
அப்புறம் அவங்க ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி எம்ப்ளாயர்னு போட்டு W W W dot A A I dot aero வெப்சைட்ல ஆன்லைன்ல மட்டும் அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. வேற எந்த மோட்லயும் அக்செப்ட் பண்ண மாட்டோம்னு ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்காங்க.
கரெக்ட். இதுல வேகன்சிஸ் பாத்தியா? ஜூனியர் எக்ஸிகியூட்டிவ் ஆர்கிடெக்சர் பதினொன்று, இன்ஜினியரிங் சிவில் நூற்று தொன்னூற்றொன்பது, இன்ஜினியரிங் எலக்ட்ரிக்கல் இருநூற்று எட்டு, எலக்ட்ரானிக்ஸ் ஐநூற்று இருபத்தேழு, ஐடி முப்பத்தொன்று. இது டென்டேட்டிவ் தான், மாத்தலான்னு போட்டிருக்காங்க. அடுத்து முக்கியமா பார்க்க வேண்டியது எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன். ஒவ்வொரு போஸ்டுக்கும் என்ன டிகிரி, என்ன கேட் பேப்பர் கோட், என்ன கேட் வருஷம்னு தெளிவா கொடுத்திருக்காங்க. உதாரணத்துக்கு சிவில் இன்ஜினியரிங் போஸ்டுக்கு civil engineering degree GATE paper code C E இரண்டாயிரத்து இருபத்து மூன்று இருபத்து நான்கின் கீழ் இருபத்தைந்து.
ஐடி போஸ்டுக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ், ஐடி எலக்ட்ரானிக்ஸ் அல்லது எம்சிஏ ஆஃப் எம்சிஏ கூட ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. அங்க கேட் பேப்பர் கோட் சிஎஸ்.
அனுபவம் தேவையில்லைன்னு வேற சொல்லிட்டாங்க. ஆனாலும் அந்த யூனிவர்சிட்டி காலேஜ்லாம் எப்படி இருக்கணும்னு ஒரு லிஸ்ட் கொடுத்திருக்காங்க. Open and distance mode U G C U G C அங்கீகரிச்சிருந்தா ஓகேன்னு சொல்லிருக்காங்க.
ஃபைனல் செமஸ்டர், ஃபைனல் இயர்ல இருக்கிறவங்களும் அப்ளை பண்ணலாமானா வெரிஃபிகேஷன் டைம்ல ரிசல்ட் கையில இருக்கணும். இல்லனா கேன்சல் பண்ணிருவாங்க.
அது ரொம்ப முக்கியம். மார்க்ஸ் பெர்சன்டேஜ்ல சிஜிபிஏ, ஓஜிபி எல்லாம் இருந்தா யூனிவர்சிட்டி கிட்ட இருந்து ஈக்குவலன்ட் சர்டிபிகேட் வாங்கணும்னு சொல்லிருக்காங்க. சில டிசிப்ளின்ஸ்ல ஸ்பெஷலைசேஷன் இல்லைனா அதுக்கு தனியா சர்டிபிகேட் தேவை.
பல போஸ்டுக்கு அப்ளை பண்ணலாமானா தனித்தனி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், ஃபீஸும் தனித்தனியா கட்டணும்னு சொல்லிருக்காங்க.
ஏஜ் லிமிட் பார்த்தியா? மேக்சிமம் இருபத்தேழு வருஷம், செப்டம்பர் இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று. அதுலயும் ரிலாக்ஸேஷன் இருக்கு. க்கு ஐந்து வருஷம், ஓபிசி என்சிஎல்க்கு மூன்று வருஷம், பிடபிள்யூடிக்கு பத்து வருஷம், எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு ஐந்து வருஷம். அதுவும் அவங்க குறிப்பிட்ட நிபந்தனைகளை பூர்த்தி செஞ்சாதான்.
ஏஏஐல ஏற்கனவே வேலை பார்க்கிறவங்களுக்கு பத்து வருஷம் வரைக்கும் ரிலாக்ஸேஷன் இருக்கு. அதுவும் அவங்க ப்ரொபேஷன் முடிச்சிருக்கணும்.
டேட் ஆஃப் பர்த் விஷயத்துல மெட்ரிகுலேஷன் சர்டிபிகேட்ல இருக்கிறத மட்டும்தான் அக்செப்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் மாத்த முடியாதுன்னு சொல்லிருக்காங்க.
அப்புறம் அப்ளிகேஷன் ஸ்டார்ட் டேட் ஆகஸ்ட் இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து, க்ளோசிங் டேட் செப்டம்பர் இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. வெரிஃபிகேஷன் டேட் அப்புறம் வெப்சைட்ல அறிவிப்பாங்க.
பே ஸ்கேல் நல்லா இருக்கு. அது மட்டும் இல்லாம allowances, perks, H R A, C P F, medical பெனிஃபிட்ஸ்னு நிறைய இருக்கு. ஒரு வருஷத்துக்கு காஸ்ட் டு கம்பெனி பதிமூன்று லட்சம்னு சொல்லிருக்காங்க.
செலெக்ஷன் ப்ரொசீஜர்ல கேட் ஸ்கோர் தான் முக்கியம். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தைந்து மூணுல எதுல பெஸ்ட் ஸ்கோர் எடுத்தாலும் சரி, ஆன்லைன் அப்ளிகேஷன்ல கொடுத்த டீடைல்ஸ் வச்சு ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க.
ஆமா, கேட் ஸ்கோரு ரெண்டு பேருக்கு ஒரே மாதிரி இருந்தா யார் வயசுல பெரியவங்களோ அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். அதுவும் ஈக்குவலா இருந்தா குவாலிஃபையிங் டிகிரில அதிக மார்க் எடுத்தவங்களுக்கு சான்ஸ்.
அப்ளிகேஷன் வெரிஃபிகேஷன் அப்போ ஒரிஜினல் சர்டிபிகேட்ஸ், ஐடி ப்ரூஃப், ஒரு செட் ஜெராக்ஸ் எல்லாம் கொண்டு போகணும். டைம் கொடுத்தா பாப்போம், இல்லைனா கேன்சல்னு சொல்லிருக்காங்க. என்ஓசி சர்டிபிகேட் முக்கியம் வேலை பார்க்கிறவங்க.
சரியான இன்ஃபர்மேஷன் தரலன்னாலும் ஃபால்ஸ் சர்டிபிகேட் கொடுத்தாலும் கேன்சல் பண்ணிடுவாங்க. கலர் பிளைண்ட்னஸ், நைட் பிளைண்ட்னஸ் இருந்தா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க.
ஆன்லைன்ல அப்ளை பண்ணும்போது எல்லா டீடைல்ஸையும் நல்லா செக் பண்ணி சப்மிட் பண்ணணும். பேரு, பர்த் டேட், கேட்டகரி எதையும் அப்புறம் மாத்த முடியாது.
போட்டோ சிக்னேச்சர்லாம் கரெக்டா ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும். பழைய போட்டோ கேப்டர் கிளாஸ்லாம் கூடாது. சிக்னேச்சர் பிளாக் இங்க்ல தான் போடணும்.
அப்ளிகேஷன் ஃபீ முன்னூறு ரூபாய். பிடபிள்யூபிடி, AAI அப்ரெண்டிஸ், ஃபீமேல் கேண்டிடேட்ஸ்லாம் ஃபீ கட்ட தேவையில்லை. ஆன்லைன்ல எஸ்பிஐ இபே மூலமா தான் பே பண்ணணும்.
முக்கியமா அவங்க வெப்சைட்ல தான் எல்லா அப்டேட்ஸும் வரும். மெயில் ஐடி, மொபைல் நம்பர் ஆக்டிவா வச்சுக்கணும். ஸ்பாம் ஃபோல்டரையும் பாத்துக்கணும்னு சொல்லிருக்காங்க. எல்லாத்தையும் தாண்டி அவங்க முடிவெடுக்கிறதே ஃபைனல்.
சரி டீச்சர், இந்த டீடைல்ஸ் எல்லாம் நல்லா புரிஞ்சுக்கிட்டா அப்ளை பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.